வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி வேற்றுயிர் பகை. வேற்றுயிர் பகையினாலும் மனிதர்களுக்கு மரணம் சம்பவிக்கும் வாய்ப்பு உள்ளது. கொடிய விலங்குகளிடமிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவெனில், விலங்கினங்களுக்கு மனிதனை கொல்வதற்கான எண்ணமும் தேவையும் இருப்பதே இல்லை. மனிதன் அந்த விலங்கினங்களுக்கு கொடுக்கும் துன்பங்களை, தொல்லைகளை தாங்க முடியாமல் அவைகள் தன்னால் இயன்ற எதிர்ப்பை காண்பிக்கும் போது ஏற்படும் நிகழ்வுகள் மட்டுமே மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கின்றன. மனிதன் விலங்கினங்கள் வாழும் இடங்களையெல்லாம் அழித்து ஆக்கிரமிப்பு செய்கிறான். காடுகள், மலைகளை அழித்து அங்கே சொகுசு சுற்றுலா மாளிகை, பண்ணை வீடு என உருவாக்கினான். தான் ஆடம்பரமாக வாழ மரங்களை அழித்து அங்குள்ள நீர் வளங்களை அழித்து விட்டான். விலங்கினங்களின் வாழ்வாதாரத்தை மொத்தமாக கெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டான். அங்குள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் வற்றி போவதால் யானைகள் போன்ற விலங்கினங்கள் தண்ணீரை தேடி ஊருக்குள் வரும்போது அவற்றை விரட்ட முயல்கிறான். கோபமடைந்த விலங்குகள் விவசாய நிலங்களை நாசம் செய்கின்றன. அந்த விலங்கினங்கள் வாழக்கூடிய சுதந்திரத்தை பறித்து கொள்வதால் அவைகளுடன் பகையினை நாம் தான் வளர்த்து கொள்கிறோம். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். வேற்றுயிர் பகை, இந்த சிந்தனை ஏன் வருகிறது? வேற்றுயிர் பகை என்பது இந்த சிந்தனை ஏன் வருகிறது? இதனுடைய ஒட்டுமொத்த விளைவு என்ன என்றால், வேற்றுயிர் பகையினால், வேற்றுயிரின் மூலம் நமக்கு இந்த உடல் உயிர் இணைப்பு பிரிந்து விடக்கூடிய மரணம் வந்துவிடக்கூடாது, அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சிந்தனையின் நோக்கம்.
ஏன் என்று சொன்னால் நாம் உயிரோடு வாழ வேண்டும். இந்த உடலோடு உயிரோடு வாழும் பொழுதுதான் நாம் வந்த நோக்கத்தின் அந்த கர்மவினையை கழிவதற்கான வேலைகளை செய்ய முடியும். இந்த கர்மவினையை கழிப்பதற்கு இந்த உடல் தேவைப்படுகிறது. நாம் சாதாரணமாக உடல் மனம் இரண்டும் நான் அல்ல என்று ஆத்ம விசாரத்தில் சொல்லிவிடுகிறோம். ஆனால் அவை இரண்டும் இல்லாமல் கர்மவினையை கழிக்க முடியாது. நமக்கு கர்மவினையை கழிப்பதற்கு உதவுவதே இது இரண்டு மட்டும்தான். உடலாலும் மனதாலும் துன்பத்தை அனுபவிக்கிறோம், துன்பத்தை போக்குகிறோம். சரி, அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வேற்றுயிர் பகையினால் இந்த உடல் உயிர் இணைப்பு பிரிந்து விட்டால் நமது நோக்கம் நின்று விடும் அல்லவா? அப்ப என்ன பண்றது? நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த வேற்றுயிர் பகை என்பதை இந்த விலங்கினங்களால் நமக்கு ஒரு பகை என்று நாம் அப்படி பார்க்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. இந்த விலங்கினங்கள் தனது தேவை என்ற அடிப்படையில் மட்டும் இந்த பொருள் தேடுதல் என்பதில் செல்கிறதே தவிர, தேவை நிறைவு செய்து கொண்ட இடத்தில் அவை அமைதியாகவே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவை பகை உணர்வை வளர்த்துக் கொள்வது இல்லை. பகை உணர்வோ வஞ்சமோ அதன் வாழ்க்கையில் இருப்பதில்லை. தேவைக்காக போராடக்கூடிய போராட்டத்தில் மட்டும் அவை ஒரு போராட்ட குணத்தை, சினத்தை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆனால் மனிதன்தான் தனது வாழ்க்கையை சௌகரியமாக சொகுசாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த பிற உயிர்கள் வாழும் சுதந்திரத்தை பறித்து இவன் என்ன செய்கிறான்? அந்த வளத்தை பெருக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறான். அப்போ நாம் தான் அதற்கு பகையாக மாறுகிறோமே தவிர அவை நமக்கு பகையாக இருப்பது இல்லை. சரி, அப்ப நாம் எந்த விலங்கினங்களுக்கும் எந்த வேற்றுயிர்க்கும் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த உயிரினங்களினாலும் இருந்தும் நமக்கு எந்த ஒரு பகையும் அழிவும் வராது. இது சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி சொல்லுகிறீர்கள், நான் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருக்கிறேன், நான் ஒரு புலி இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று நான் நின்று கொண்டிருந்தால் அது என்னை பார்த்து சும்மாக விட்டுவிடுமா என்று ஒரு கேள்வியை மனிதர்கள் கேட்கலாம். அது பசி இல்லாமல் இருந்தால் நம்மை ஒன்றும் செய்யாது, பசியாக இருந்தால் நம்மை துரத்தும், உண்மைதான். ஆனால் எப்பொழுது நாம் யாருக்கும் எந்த துன்பமும் செய்யாமல் இருந்து நமது கர்ம வினையையும் கழித்திருந்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது கூட அது பசியாக இருந்தாலும் நம்மை ஒன்றும் செய்யாது என்பதை சில ஞானிகள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். புத்தர், ஜே.கே போன்ற ஞானிகள் எல்லாம் அந்த காட்டுக்குள் செல்லும் பொழுது ஒரு தொலைவிலே ஒரு புலி சிங்கம் இருந்தது என்றாலும் இவர்களுடைய அந்த ஆறா அதனோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்கிறது என்பதை அவர்களெல்லாம் கண்டு உணர்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு மனிதர்கள் யார் மீதும் பகை உணர்வு என்பதே இல்லாமல் கர்மவினை தூய்மை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விலங்கினங்கள் இந்த மனிதர்களுக்கு நண்பர்களாகத்தான் இருந்திருக்கிறதே தவிர அவற்றிற்கு பகையாக இருந்தது இல்லை. நாம் இப்பொழுது நமது வீடுகளிலேயே இந்த வேற்றுயிர் பகை என்பதற்காக பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காடுகளிலும் குகைகளிலும் தவத்தில் மாதக்கணக்கில் அமர்ந்திருந்தார்களே, அவர்களை சுற்றி எத்தனை உயிர்கள் அது அங்கு இயங்கிக் கொண்டுதானே இருந்தது. அங்கு ஏதாவது அதனால் பாதிப்படைந்த ஒரு மகானினுடைய உடல் என்று எங்கேயாவது நாம் கேள்விப்பட்டதே இல்லை. அப்ப அந்த அடிப்படையிலே இந்த வேற்றுயிர் பகை என்பதற்கு நாம் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்காமல் நாம் இருந்து கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, இப்பொழுது வேற்றுயிர் பகை என்பது அந்த விலங்கினங்களில் இருக்கக்கூடிய பகை என்பதை கடந்து மனிதனிடம் வேற்றுயிர் பகை என்ன என்று சொன்னால், மனிதன் மனிதனுக்கே செய்து கொள்ளக்கூடிய பகை. அப்படித்தான் இப்பொழுது அதிகமான மரணங்கள் நிகழ்கிறது. நீங்க பாருங்க, விலங்கினங்களால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விபத்து, அதனால் மரணம் என்பது நமது நாட்டிலே கணக்கெடுத்து பாருங்கள். மனிதன் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய பகையால் ஏற்படக்கூடிய துன்பத்தால் ஏற்படும் மரணம் எவ்வளவு என்று பாருங்கள். பல மடங்கு மனிதர்களால் ஏற்படக்கூடிய பகைதான் அதிகமாக இருக்கிறது.
அப்ப இப்ப நம்ம எங்கிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வேற்றுயிர் பகையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்பது சக மனிதர்களிடமிருந்து பகை இல்லாமல் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் மிக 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 இன்று அவசியமாகிறது. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் யாருக்கும் பகையாக இருக்கக்கூடாது, யாரையும் பகைத்து விடக்கூடாது. எதற்காக பகைத்து விடுகிறோம்? ஒன்று பொருளுக்காக, அல்லது தன்முனைப்பு என்ற அதிகாரத்துக்காக. அதிகாரப்பற்று, பொருள் பற்று என்ற இரண்டு தன்முனைப்பின் அடிப்படையில் தான் பிறரோடு நாம் என்ன பண்ணுகிறோம்? பகை என்பதை உண்டு பண்ணுகிறோம். இல்லை, நான் எதையும் விரும்பவில்லை, என்னிடம் இருப்பதை அவர்கள் பறிப்பதற்காக பகை உண்டாகிறது, அப்பொழுது நான் என்ன செய்வது? என்னிடம் இருப்பதை, எனக்கு தேவைக்காக இருப்பதை அல்ல, என்னிடம் தேவைக்கு மேல் இருப்பதை பறிப்பதற்கான முயற்சி வரும்போது அது கர்மவினை கழிவதற்காக வருகிறது என்ற ஒரு உணர்வில் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் அது பகையாக இருக்காது. இது என்னுடையது என்று அந்த தனது என்ற ஒரு எல்லை கட்டி நிற்கும் பொழுது அது பகையை உணர்வை நாம் ஏற்படுத்தக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். ஆக நாம் உள்ளதை உணர்ந்து நமது வாழ்க்கை என்ன, நமது தேவை என்ன, நமது இருப்பு என்ன, இந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பிற உயிர்களுக்கு அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்காமல் நாம் இருந்து கொண்டோம் என்றால் நமக்கு எந்த பகையும் வராது. அந்த அடிப்படையில் வேற்றுயிர் பகையிலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு நாம் எந்த உயிர்களுக்கும் துன்பம் கொடுப்பதில்லை என்ற அந்த முதல் ஒழுக்கம் என்ற ஒரு ஒழுக்கம் மட்டும் நடைமுறையில் நாம் செய்து வந்தோம் என்று சொன்னால் எந்த உயிரினாலும் நமக்கு துன்பம் என்பது கிடையாது, பகை என்பது கிடையாது. பகையில்லாத ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்தில் அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதனாக வாழ முடியும். அதற்கு ஒரு புரிதல் மட்டுமே நமக்கு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட புரிதல்களை எளிமையான தத்துவமாக கொடுத்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.